நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழகத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் குறித்து மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் மே மாதம் ஒன்பதாம் தேதி வெளியிடப்படும் என்று ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில், தற்பொழுது ஒரு நாள் முன்கூட்டியே தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என்று அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது மே மாதம் எட்டாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணி அளவில் பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. தேர்வு முடிவுகளை மாணவர்கள் T N results dot N I C dot in அல்லது D G E dot T N dot G O V dot in என்ற இணையதளம் வாயிலாக தங்களுடைய பதிவு எண் மற்றும் பிறந்த தேதியை பதிவிட்டு தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ ரிசல்ட்ஸ் வந்துட்டு இதுக்கு முன்னாடி மே ஒன்பதாம் தேதி வெளியிடப்படும் சொல்லி சொல்லியிருந்தாங்க. தற்பொழுது ஒரு நாள் முன்கூட்டியே தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது மே எட்டாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணி அளவில் ரிசல்ட்ஸ் வந்து வெளியிடப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. ரிசல்ட்டை மாணவர்கள் T N results dot N I C dot in அப்படிங்கிற இணையதளத்தில் போய் பார்க்கலாம், அல்லது D G E dot T N dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்தில் போயிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த இணையதளத்துக்கு போயிட்டு உங்களுடைய ரெஜிஸ்டர் எண் மற்றும் பிறந்த தேதியை பதிவு செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும். அல்லது நீங்க உங்க ஸ்கூல்ல கொடுத்திருக்கக்கூடிய மொபைல் எண்ணுக்கும் தேர்வு முடிவுகள் அனுப்பி வைக்கப்படும்.